ஒரு நேர்மையான அரசியல்வாதி தமிழகமே எதிர்பார்க்குது எல்லாமே இந்த திராவிட கட்சி எல்லாம் இது வரைக்கும் எல்லாருமே ஏமாத்திட்டு தான் இருக்காங்க ஒரு நேர்மையான அரசியல்வாதி வந்து வரணும் ஆனா விஜய் எப்படின்னு சரியா எங்களுக்காக கணிக்க முடியல தமிழகம் வந்து ஒரு நல்ல அரசியல்வாதியை எதிர்பார்த்துட்டு இருக்கு காமராஜருக்கு அப்புறம் ஒரு சிறந்த அரசியல்வாதி இது வரைக்கும் தமிழ்நாட்டிலேயே வரல சார் மக்கள் செல்வாக்கு மக்கள் செல்வாக்கு வந்து இப்போதைக்கு ஒரு ஆவரேஜா தான் சார் இருக்கும் கூட்டணி அடிப்படையில தான் சார் இதெல்லாம் ஜெயிக்க முடியாது தனியார் செவ்வா ஜெயிக்க முடியாது நல்லதுதான் ஒரு ஒரு புதிய மாற்றமா இருக்கும் இல்ல ஏற்கனவே இருக்கட்சி விட புதுசாக வந்திருக்கிற அரசியல்ல இவர் கொஞ்சம் செய்வாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சம் இந்த முனிசிபால் எலெக்ஷன் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க கொஞ்சம் நல்ல ஒரு பர்ஃபாமன்ஸ் இருக்கு அவங்க இன்னும் நல்லா கொஞ்சம் பெட்டரா பண்ணுவாங்கன்றது ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கு அந்த பண்ணுவார் இருக்கு இருக்கு அவருக்கு ரசிகர் அது இல்லாமல் தொண்டுகள் அரசியல் கட்சி ஒரு அறிவுரை சொல்லியிருக்காரு வெயிலானவங்களுக்கு கொஞ்சம் ஊக்கம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எந்த கட்சி சொன்னதை நான் பார்த்தது இல்ல அவர் சொல்லிருக்காரு மாணவர்களுக்கு இன்னும் கூட ஒரு அவர் அப்துல் கலாம் எப்படி ஒரு மாணவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரோ அதே மாதிரி விஜயம் முக்கியத்துவம் கொடுக்கறதை நான் எதிர்பார்க்கிறேன் பாக்குமா அப்படின்னு தெரியுது வந்தா எப்படி விஜயா யங் யங்கெஸ்டர்லாம் கொஞ்சம் ஓட் போடுவாங்க அது எல்லாம் லைக் பண்ணுவாங்க யங்கெஸ்டர் ரஜிஷ் ரஜினி போல இருக்கா இருக்கு ரஜி செல்வாக்கு இந்தியா ஜனநாயகத்துல ஒவ்வொருத்தரும் வந்து யார் வேணாலும் வந்து நம்ம நிக்கலாம் அதனால எந்த ஒரு இது எனக்கு எதிர்ப்பு கிடையாது வரவேற்கணும் இன்னைக்கு இளைஞர்கள் அனைவருமே அரசியல் தெரிஞ்சு அரசியல் பத்தி புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா வந்து அரசியல் ஈடுபடுறது ஒரு கொள்கைகள் இருக்கும் அந்த கொள்கையின் அடிப்படையில ஒவ்வொருத்தரும் விரும்புவாங்க அது யாரு நம்ம வந்து சொல்றது உண்மை தன்மை யாரு மேல இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பா நம்ம வாக்களிக்க போறோம் மக்கள் செல்வாக்கு இருக்குமா அப்படிங்கறதோட ரசிகர்களுடைய செல்வாக்கு தான் இருக்கு பொதுமக்கள் வந்து அதை எப்படி எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது அவங்க பொதுமக்களுக்கு தான் தெரியும் ஆனால் வந்து யாரையுமே மாற்றம் எல்லாம் தான் சொல்கிறாங்க சார் எல்லாரும் தான் அரசியலுக்கு வரும்போது நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் தான் சொல்கிறாங்க யாரும் மாற்றம் பண்ணுற மாதிரி தெரியல மக்கள் மக்களும் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றத்தை ஃபஸ்ட்டு நமக்குள்ளே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஃபஸ்ட்டு நம்மளே மாற்றிக்கணும் அதுக்கப்புறம் தான் அரசியலில் மாற்றத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து விஜய் வந்தால் நாங்கள் தான் ஓட்டு போடுவோம் விஜய் வந்தால் நல்லாயிருக்கும் இந்த இது வெள்ளை வெள்ள பாதிப்புள்ளகளோ எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணாரு நிறைய ஹெல்ப் பண்ணாரு சின்ன வயசுல இருந்து நான் விஜய் ஃபேன் தான் ரொம்ப பிடிக்கும் அவர் படம் எல்லாம் பாத்துக்கிறேன் அவர் அரசியலுக்கு வந்தா நல்லா இருக்கும் யங்ஸ்டருக்குலாம் ரொம்ப பிடிக்கும் அவர் வந்தா அவர் வரணும்னு ஆசைப்படுறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சரா பதவி ஏறணும் அவர் வந்து ஆஹ் நிறைய இருக்கு அவர் வந்து நடனத்திலையும் பெரிய இதுதான் படத்திலையும் அரசியலையும் வருவாரு நம்பிக்கை இருக்குது விஜயவர்கள் வந்து அவர் மாற்றம் வரும் ஆஹ் மாற்றம் கண்டிப்பா வரும் ஏன்னா இந்த வருஷம் தான் அடுத்த இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தான் அவர் வந்து இது பண்றாரு அதனால பெரிய மாற்றம் எதிர்பார்க்க இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைக்கு தலைமுறையில யார் வந்தா நல்லா இருக்கும் விஜய தவிர சீமான் ரெண்டு பேரும் போட்டி போடலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டி போடணும் மிச்சபடி யாரும் வாய்ப்பு இல்லை வர்றதுக்கு அண்ணன் வந்துட்டார்னா அண்ணன் தான் யாரும் வாய்ப்பே இல்லை ஓட்டு யாருக்கு ஓட்டு எப்பயுமே அண்ணன் தான் தான் எப்படி அவர் ம பாருங்க தான் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாப்போம் என்ன சொல்றீங்க வந்து பார்க்கலாம் எல்லாருக்கும் ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே பெருசோட இளைய தலைமுறையில விஜய் வேற யார் வரலாம் விஜய் கூட யார் வரலாம் நிறைய பேர் வர்றாங்க அவரு ஒன்றியா நீங்க போட்டி போட்டாலே கரெக்டா இருக்கு கண்டிப்பா ஆதரிக்க செய்வோம் ஏன்னா வந்து இப்போ அரசியல் இருக்கிற அவ்வளவு பேரே படிச்சுக்கிற பசங்களுக்கு அவ்வளவு பண்றது இல்ல ஜஸ்ட் ஃபுட்டு கவர்மெண்ட் அவ்வளோதான் பண்றாங்க இப்போ நல்லா மார்க் எடுத்த பசங்க எல்லாம் தளபதி என்ன பண்ணாருன்னு எல்லாருக்கும் தெரியும் ஆக்சுவலா அவர் ப்ரொமோஷன் பண்ணாலும் அது நல்லது தானே பண்ணாரு இவரை பார்த்து இன்னொரு நாலு பேர் பண்ணுவாங்க அது கண்டிப்பா இவரை பார்த்தாலாச்சும் அளாச்சும் மற்றவங்க பண்ணுவாங்கன்றதுக்காக தான் அவர் அவ்வளவு ப்ரொமோஷனே பண்ணார் இப்போ இது ஃப்ளட்டுக்கு அப்பவும் பாருங்க ஃபுட்டு எல்லாமே கொடுத்துட்டு தான் இருந்தார் கண்டிப்பா அது இப்போ நான் இது இப்போ இப்போ இதுலயும் எந்த ஒரு பொசிஷன்லயும் இல்லாம அவ்வளவு பண்றவரு கண்டிப்பா அரசியல் அரசியல்கள்லாம் நல்லதுதான் பண்ணுவார் இப்போ கண்டிப்பா நாங்க மட்டும் இல்ல மோஸ்ட் ஆஃப் இளைஞர்கள் அவர் ரசிகராக மட்டும் இல்ல ஒரு இந்தியன் சிட்டிசனாவும் சொல்றோம் கண்டிப்பா அவருக்கு தான் ஆதரவு கண்டிப்பா இருக்கும் ஆபியஸா இருக்கும் அவர் அவர் படத்துல நடிக்கிற ஹீரோவா மட்டும் இல்ல மிச்சம் எல்லாத்துக்கும் இருக்கும்ல அவர் பண்ற நல்லதுக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் இருக்கும்ல கண்டிப்பா ஆதரிப்பாங்க மக்கள் எல்லாரும் ஷியர்ண்ணா யாருமே யார் எப்போ வரும்போது வரும்போது நல்லது தான் சொல்லிட்டு எல்லாருமே வராங்க சோ இவர் வரதுக்கு முன்னாடியே நல்லது பண்றாருல கண்டிப்பா மாற்றம் நடக்கும்ண்ணா இப்போதைக்கு அந்த மாதிரி யாருமே ஃபீல் ஆமா ஏன்னா நிறைய பேர் பேசுறாங்க இவங்கள பத்தி அவங்க பேசுறாங்க பேசுறாங்க அவ்வளவுதான் அது யாருமே இது பண்றேன் பண்றேன்னு சொல்றாங்க அப்புறம் பண்றது இல்லையே ஆமா அதுக்காக தான் சொல்றேன் வரதுக்கு முன்னாடி ஒரு பொசிஷன்ல அவர் இல்ல எல்லாமே அவர் ஆள் இவ்வளவு பண்ண முடியுது சப்போஸ் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு பொசிஷன் கெயின் பண்ண அப்புறமா அவரால் ஏன் பண்ண முடியாது அப்போ அவருக்கு இன்னும் செல்வாக்கு அதிகமாகும் நிறைய இரு இளைஞர்கள் பின்னாடி நிப்பாங்க இப்பவே அவர் பேரை வச்சு எவ்வளவு பண்றாங்க மக்கள் இயக்கம் அவங்க ரசிகர்கள் எல்லாரும் சேர்ந்து சோ கண்டிப்பா மாற்றம் நடக்கும் நிறைய நல்லது நடக்கும் விஜயா ஆதரிக்கலாம் அவர் அவர் அரசியலுக்கு வந்த மக்கள் செல்வாக்கு இருக்குமா ஓ போதான் தெரியும் என்னன்ட்டு மாற்றம் வருமா அவர் வந்த மாற்றம் வர வாய்ப்பு இருக்கு இருக்கிறதுல வர சட்டாதான் விஜய்க்கு ஆதரவு இருக்குன்னு சொல்லலாம் ஆதரிக்கிறோம் தான் ஒருத்தர் வராரு அவரை சப்போர்ட் பண்ணி தான் வைப்போம் மக்கள் செல்வாக்கு எந்த அளவுக்கு விட இளைஞர் செல்வாக்கு நிறைய இருக்கும் நடப்பறாங்க ஒரு மாற்றம் மாற்றம் இருக்கும் போட்டி வித்தியாசத்துல மாற்றம் இருக்கும் மத்தபடி ஜெயகிருஷ்ண ஜெயகாஷம் மக்களும் அவங்க என்னென்ன கொள்கை வைக்கிறாங்க அதை பொறுத்து யாரு விஜய விஜய் அவர்களுக்கு இப்போ ஜிஎம்கே இருக்கு நல்லா கண்டிப்பா அது வரவே கத்தக்கதுதான் ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு நம்ம பாத்துட்டோம் ஒரு நடிகரா இருந்து நிறைய இதுக்கு முன்னாடியே செஞ்சுட்டாரு இப்போ செய்வோம்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம் கண்டிப்பா அவரு செய்வாரு நம்ம ஆதரிக்க வேண்டியதான் கண்டிப்பா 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 இருக்கும் கண்டிப்பா இருக்கும் நம்புறோம் ஏன்னா இளைஞர்களுக்கும் சரி மத்தவங்களுக்கு எல்லாருக்கும் சரி கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அவர் ஆட்சிக்கு வரணும் தான் எல்லாரும் எதிர்பார்க்கணும் இருக்குங்க இது எப்படின்னா கலைஞர் பீரியட்ல இருக்கும்போது எம்ஜிஆர் எப்படி வந்தாரோ அதே போல இப்ப மு க ஸ்டாலின் ஐயா இருக்கும்போது தளபதி அவர்கள் வந்திருக்காரு எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி தளபதி அவர்கள் தளபதி அவர்கள் வருவார் என்ற நம்பிக்கை கூட்டணி அமைச்சா வரலாமா இல்ல இல்ல ஒரு தனியா இருந்தாலே ஜெயிச்சிருவாங்க கூட்டணி இல்லாம இருந்தா நல்லா இருக்கும் மற்ற தலைவர் போல இல்லாம ஒரு கூட்டணி இல்லாம தான் ரொம்ப நல்லா இருக்கும் இல்ல எனக்கு தெரிஞ்சு விஜய் பெஸ்ட் தான் இப்போதைக்கு இந்த தலைமுறைக்கு பாத்தீங்கன்னா விஜய் தான் மத்த யாரும் அவ்வளோ யூஸ் இல்லை ஆ எல்லோட மட்டும் இல்லை எல்லாரும் இல்லை சார் ஒரு மாற்றம் வேணும் சார் ஒரு நல்ல நல்ல ஒரு டீசெண்டான ஒரு ஒரு நேர்மையான அரசியல் வந்து தமிழகமே எதிர்பார்க்குது எல்லாமே இந்த திராவிட கட்சி எல்லாம் வரைக்கும் எல்லாருமே ஏமாத்திட்டு தான் இருக்காங்க ஒரு நேர்மையான அரசியல்வாதி வந்து வரணும் ஆனால் விஜய் எப்படின்னு சரியாக எங்களுக்காக கணிக்க முடியல ஆனால் தமிழகம் வந்து ஒரு நல்ல அரசியல்வாதியை எதிர்பார்த்துட்டு இருக்கு காமராஜருக்கு அப்புறம் ஒரு சிறந்த அரசியல்வாதி இது வரைக்கும் தமிழ்நாட்டுலயே வரல சார் மக்கள் செல்வாக்கு வந்து இப்போதைக்கு ஒரு ஆவரேஜா தான் சார் இருக்கும் கூட்டணி அடிப்படையில் தான் சார் இதெல்லாம் அவரால ஜெயிக்க முடியும் தனியா நினைவு ஒன் மந்த் சோவா ஜெயிக்க முடியாது நல்லதுதான் ஒரு ஒரு புதிய மாற்றமா இருக்கும்ல ஏற்கன எதிர்க்காட்சியை விட புதுசா அவர்கிட்ட வந்துருக்காரு அரசு இல்ல இது கொஞ்சம் செய்வார்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சம் இந்த முன்சிபால் டெலிஷன் ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க கொஞ்சம் நல்ல ஒரு பர்ஃபார்மென்ஸ் இருக்கு அவங்க இன்னும் நல்லா கொஞ்சம் பெட்டரா பண்ணுவாங்கன்றது எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கு அந்த மாதிரி இருக்கு இருக்கு அவருக்குன்னு ரசிகர் இருக்கிறாங்க அது இல்லாமல் தொண்டர்கள் அவருக்கு அவர் அரசியல் கட்சி தொடர்ந்து ஒரு அறிவுரை சொல்லியிருக்காரு வெயிலானவங்களுக்கு கொஞ்சம் ஊக்கம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த கட்சியும் எதுவுமே மாதிரி சொன்னதை நான் பார்த்தது இல்லை அவர் சொல்லியிருக்கிறாரு மாணவர்களுக்கு இன்னும் கூட ஒரு அவர் அப்துல் கலாம் எப்படி ஒரு மாணவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறாரோ அதே மாதிரி விஜயம் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதை நான் எதிர்பார்க்கிற பார்க்குமா அப்படின்னு தெரியுது வந்தா எப்படி விஜயா யங் ரங்கெஸ்டர் எல்லாம் கொஞ்சம் ஓட் போடுவாங்க அது லைக் பண்ணுவாங்க எல்லாம் யங்கெஸ்டர் செல்வாங்க ரஜினி ரஜினி போல இருக்கா இருக்குது இந்தியா ஜனநாயகத்துல ஒவ்வொருத்தரும் வந்து யாரு வேணாலும் வந்து நம்ம நிக்கலாம் அதனால எந்த ஒரு இது எனக்கு எதிர்ப்பு கிடையாது வரவேற்கணும் இன்னைக்கு இளைஞர்கள் அனைவருமே அரசியல் தெரிஞ்சுக்கணும் அரசியல் பத்தி புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா வந்து அரசியல் பட் அவங்களுக்கு ஒரு கொள்கைகள் இருக்கும் அந்த கொள்கையின் அடிப்படையில ஒவ்வொருத்தரும் விரும்புவாங்க அது யாரு நம்ம வந்து சொல்றது உண்மை தன்மை யாரு மேல இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பா நம்ம வாக்களிக்க போறோம் மக்கள் செல்வாக்கு இருக்குமா அப்படிங்கறதோட ரசிகர்களுடைய செல்வாக்கு தான் இருக்கு பொதுமக்கள் வந்து அதை எப்படி எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது அவங்க பொதுமக்கள் தான் தெரியும் ஆனா வந்து யாரையுமே மாற்றம் எல்லாம் தான் சொல்றாங்க சார் எல்லாரும் தான் அரசியலுக்கு வரும்போது நான் அதை பண்றேன் இதை பண்றேன் சொல்றாங்க யாரும் மாற்றம் பண்ற மாதிரி தெரியல மக்கள்ல மக்களும் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றத்தை ஃபர்ஸ்ட் நமக்குள்ள ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஃபர்ஸ்ட் நம்மளே மாத்திக்கணும் அதுக்கப்புறம் தான் அரசியல மாற்றத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து விஜய் வந்தா நாங்க தான் ஓட்டு போடுவோம் விஜய் வந்தா நல்லா இருக்கும் இந்த இது உள்ளோ வெள்ள பாதிப்புள்ளகளோ எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணாரு நிறைய ஹெல்ப் பண்ணாரு சின்ன வயசுலேருந்து நான் விஜய் ஃபேன் தான் ரொம்ப பிடிக்கும் அவர் படம் எல்லாம் பாத்துக்கிறேன் அவர் அரசியலுக்கு வந்தா நல்லா இருக்கும் எல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவர் வந்தா அவர் வரணும்னு ஆசைப்படுறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சரா பதவி ஏற்கனவே அவர் வந்து ஆ நிறைய இருக்கு அவர் வந்து நடனத்திலையும் பெரிய இதுதான் படத்திலும் அரசியலையும் வருவாரு நம்பிக்கை இருக்குது வந்து மாற்றம் வரு மாற்றம் கண்டிப்பா வரும் ஏன்னா இந்த வருஷம் தான் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் அவர் வந்து இது பண்றாரு அதனால பெரிய மாற்றம் இப்ப யார் நல்லா தவிர சீமான் ரெண்டு பேரும் போட்டி போடலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டி போடணும் மிச்சபடி யாரும் வாய்ப்பு இல்லை வரத்தி

பெருசோட இளைய தலைமுறையில விஜய் தவிர வேற யார் வரலாம் விஜய் கூட யார் வரலாம் நிறைய பேர் வர்றாங்க அவரு ஒன்றியா நீங்க போட்டி போட்டாலே கரெக்டா இருக்கு கண்டிப்பா ஆதரிக்க தானா செய்வோம் ஏன்னா வந்து இப்போ அரசியல் இருக்கிற அவ்வளவு பேரே படிச்சுக்கிற பசங்களுக்கு அவ்வளவு பண்றது இல்ல ஜஸ்ட் ஃபுட்டு கவர்மெண்ட் அவ்வளோதான் பண்றாங்க இப்ப நல்லா மார்க் எடுத்த பசங்க எல்லாம் தளபதி என்ன பண்ணாருன்னு எல்லாருக்கும் தெரியும் ஆக்சுவலா அவர் ப்ரொமோஷன் பண்ணாலும் அது நல்லது தானே பண்ணாரு இவரை பார்த்து இன்னொரு நாலு பேர் பண்ணுவாங்க அது கண்டிப்பா இவரை பார்த்தாலாச்சும் மற்றவங்க பண்ணுவாங்கன்றதுக்காக தான் அவர் அவ்வளவு ப்ரொமோஷனே பண்ணார் இப்போ இது ஃபிளட்டுக்கு அப்பவும் பாருங்க ஃபுட்டு எல்லாமே கொடுத்துட்டு தான் இருந்தார் கண்டிப்பா அது இப்போ நான் இது இப்போ இப்போ எதுலயும் எந்த ஒரு பொசிஷன்லையும் இல்லாம அவ்வளோ பண்றவர் கண்டிப்பா அரசியல் அரசியல்கள்லாம் நல்லதுதான் பண்ணுவார் இப்போ கண்டிப்பா நாங்க மட்டும் இல்ல மோஸ்ட் ஆஃப் இளைஞர்கள் அவர் ரசிகராக மட்டும் இல்ல ஒரு இந்தியன் சிட்டிசனாவும் சொல்றோம் கண்டிப்பா அவருக்கு தான் கண்டிப்பா இருக்கும் ஆப்வியஸா இருக்கும் அவர் அவர் படத்துல நடிக்கிற ஹீரோவா மட்டும் இல்ல மிச்ச எல்லாத்துக்கும் இருக்கும்ல அவர் பண்ற நல்லதுக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் இருக்கும்ல கண்டிப்பா ஆதரிப்பாங்க மக்கள் எல்லாரும் யாருமே யார் எப்போ வரும்போது வரும்போது நல்லது பண்றேன்னு தான் சொல்லிட்டு எல்லாருமே வராங்க சோ இவர் வர்றதுக்கு முன்னாடியே நல்லது பண்றாருல கண்டிப்பா மாற்றம்